அதாவது ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா அஜித் நடிக்க வேண்டிய படங்களில் ஏதோ சில காரணங்களால் அஜித் வெளியே போயிடுவார் அல்லது நடிக்காமே விட்டுருவார். அந்த படங்களில் நம்ம suriya அவர்கள் பார்த்தீங்கன்னா நடித்து மகத்தான வெற்றி படங்கள் ஆகியிருக்கு. அதற்கு அவருடைய முதல் படமான நேருக்கு நேரில் ஆரம்பித்து கஜினி, நான் கடவுள், நிறைய படங்களை சொல்லலாம். நான் கடவுள் suriya நடிக்கல, பட் suriya நடிக்கிறதா இருந்து அப்புறம் வெளியே போயிட்டாருன்னு வச்சுங்களேன். நிறைய படங்கள் இருக்குது, காக்க காக்க, இப்படி பல படங்களில் வந்து suriya மிரட்டி எடுத்திருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா suriya மேல இருக்க தற்காலிக குற்றச்சாட்டு வந்து இவருக்கு ஹிட்டு கொடுத்த இவரை வந்து டோட்டலாக மாற்றி விட்ட ஹீரோக்கள்கிட்ட வந்து suriya முரண்படுறாரு, அவங்கள நம்ப மாட்டேறாரு, குறிப்பாக அந்த படங்கள்லேருந்து வெளியேறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து ரசிகர்கள் வந்து தொடர்ந்து சோசியல் மீடியாவில் வச்சுட்டு தான் இருந்தாங்க. துருவ நட்சத்திரத்தில் அவர் நடிச்சிருக்கலாம், அதையும் பார்த்தீங்கன்னா கடைசி வேணான்ட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இன்னும் எத்தனையோ படங்கள் வந்து இருக்குது. புறநானூறு கூட பாருங்கள், sivakarthikeyan நடிப்பில் இப்போ உருவாக போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடால் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தால் அவர் வெளியே போயிட்டாரு. இப்போ vanangaan படத்துலையும் பாலாவோட படம் இத்தனைக்கும் பல நாட்கள் ஷூட்டிங் நடிச்சிட்டாரு, கன்னியாகுமரியிலையும் ராமேஸ்வரத்துலையும். அப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பாதியில் வெளியேறிட்டாரு. அந்த சர்ச்சை எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனாலும் bala 25லால அது எல்லாத்தையும் வந்து இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க பாலாவும் சூர்யாவும். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, சூர்யாவுக்கு பதிலாக arun vijay நடித்த இந்த vanangaan படம் வேற லெவலில் இருக்குன்னு ரசிகர்கள் ஒரு சேர படத்தை பாராட்டுறாங்க. அருண் விஜயோட நடிப்பை வந்து மிரட்டலாக்குன்னு பாராட்டுறாங்க. bala வந்து நிரூபிச்சான்னு சொல்லி bala புகழை மீண்டும் துதிபால ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிறதா உண்மை. இந்த நேரத்தில் நிறைய suriya ரசிகர்களும் சரி நெட்டிசன்களும் சரி எல்லாரும் ஒரே சேர என்ன சொல்கிறாங்கன்னா, பேசாமல் suriya அந்த படம் நடிச்சுக்கலாமே, suriya நடிச்சிருந்தா இன்னும் கூட அவருக்கு மைலேஜ் ஆயிருக்கும், வேற லெவலில் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய ஆதங்களை பதிவு செய்கிறாங்க. அவருக்கு இந்த படம் வந்து ஒரு மகத்தான வெற்றி படமாக அமைஞ்சிருக்குமே, கங்குவா வந்த டைமில் உடனே இது ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா வேற லெவலில் இருந்திருக்குமே அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் சில தெளிவான ரசிகர்கள் இல்லை இல்லைங்க, இது வந்து அருண் விஜய்க்கான ஒரு கேரக்டராக தான் இருக்கும், suriya நடிச்சிருந்தா கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும் நந்தாவை, பிதாமகன் விக்ரம் கேரக்டரை, அதனால் கூட வந்து suriya நடிக்காமல் கூட நல்ல விஷயம் தான் அப்படின்னு ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் vanangaan படம் பார்த்தீங்களா? இந்த படத்தை suriya உண்மையாலுமே இந்த படத்தோட வெற்றியை மிஸ் பண்ணிட்டாரா, இல்லை suriya நடிச்சிருந்தா அது வந்து வேற மாதிரி ஆயிருக்கும், suriya நடிக்காமல் இருக்கிறதே பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.